Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சிம்பிளான வல்லாரை கீரை தோசை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். 2 கைப்பிடி வல்லாரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது நாட்டு வல்லாரை. இப்போ மார்க்கெட்டில் நிறையவே ஹைப்ரிட் வல்லாரை வந்துடுச்சு. நாட்டு வல்லாரைக்கும் ஹைப்ரிட் வல்லாரைக்கும் நல்லா நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். கலர்லேருந்து இலையோட ஷேப்லேருந்து பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஹைப்ரிட் வல்லாரையோட கலர் வந்து நல்லா டார்க்காக இருக்கும், இலையும் நல்லா பெருசாக இருக்கும். இதை வச்சு நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த வல்லாரைக்கீரையில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும். இப்போது ஒரு வாணலில் ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடான உடனே இந்த வல்லாரைக்கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். வல்லாரைக்கீரையை ரொம்ப நம்ம வதக்க வேண்டாம். சும்மா 2 பெரட்டல் பெரட்டினா போதும். இந்த வல்லாரைக்கீரையில் இருக்கிற மருத்துவ குணம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும். குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் சாப்பிட்லாம். நீங்கள் தோசையாக பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க நோ சொல்ல மாட்டாங்க. அதே கீரை மசியலாவோ இல்லை துவையலாவோ பண்ணி கொடுக்கும்போது சாப்பிட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணி கொடுத்துருங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை ஆறின உடனே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவு நைஸாக இருந்தால் போதும். இது கூட இட்லி மாவு 5 கரண்டி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கல் சூடேறிடுச்சு. இதில் தோசை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு மெலிசாக ஊற்றிக்கோங்க. இந்த தோசைக்கு நீங்கள் முடிஞ்ச அளவு நல்லெண்ணெய் சேர்த்து தோசை ஊற்றி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் வெந்துடுச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசைக்கு சைட் டிஷ்ஷாக கார சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி நம்ம எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.